ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஓரங்கட்டப்படுறதை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த உலகத்தில் காணப்படுகிற மிகப்பெரிய ஒரு தீங்கு என்னன்னு சொன்னால், படிப்பு, வேலை, உலகத்துறைகள், விளையாட்டுத்துறைகள், கலைத்துறைகள் எல்லாவற்றிலுமே போட்டி இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நம்ம முன்னாடி வரணும், சிறப்பானவர்களாக சிறந்தவர்களாக விளங்கணும். போட்டி இருக்கிறது நல்லது தான், அதற்காக பிரயாசப்படுறதும் நல்லது தான். ஆனால் இன்றைக்கி அதிகமாக செய்யக்கூடிய காரியம், நம்மளோட ஒரு தாழ்ந்துள்ளவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு இழைத்து அவங்கள ஓரங்கட்டிட்டு தான் மாத்திரம் முன்னாடி வர்றது. இன்றைக்கி உலகத்தினால இந்த மாதிரி ஆஃபீஸில், வேலையில், தொழிலில், உலகத்தில் இப்படிப்பட்ட துறைகளில் நாம் யாராவது மனுஷர்கள்னால ஓரங்கட்டப்படுறோன்னு சொன்னால் அது நம்மளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனுஷர்கள்னால ஓரங்கட்டப்படுறதுவே நம்மளால் ஏற்றுக்க முடியலன்னு சொன்னால், கர்த்தர் ஒரு மனிதனை, ஒரு சபையை, ஒரு குடும்பத்தை, ஒரு தேசத்தை இப்படி ஓரங்கட்டுனா எந்த மனுஷனால் அதை சமாளிக்க முடியும்? அப்படித்தான் இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. இஸ்ரவேல் தேசத்தை எவ்வளவுக்கு எவ்வளவா நேசிச்சாரோ அவ்வளவுக்கு அவ்வளவா ஒரு முக்கியமான பாவம், சாபம் அந்த தேசத்தை தேவனால் ஓரங்கட்டப்பட வச்சது. அது என்ன காரணம்? வசனத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 4வது அதிகாரம் 21வது வசனம்.
தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள்.
அந்த பெட்டி பிடிபட்டது. எந்த பெட்டி அப்படின்னு சொன்னால் உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள தேவனுடைய வல்லமை அதிக அதிகமாக இருந்துச்சு. இந்த உடன்படிக்கை பெட்டியை லேவியர்களை தவிர, ஆசாரியரை தவிர வேற ஒருவரும் தொட முடியாது. அப்படி தொடணும்னா கூட அதுக்கான பலிகளை செலுத்தி தான் தொடணும். துணிகரமாக யாராவது தொட்டால் அவர்கள் மரித்துருவாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டியில தான் தேவனுடைய சர்வ வல்லமையும் இருந்ததுனால இந்த உடன்படிக்கை பெட்டி தான் இஸ்ரவேல் தேசத்துடைய மகிமை. ஆனால் இப்போ வாசிக்கிறோம், உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டது. இதனால யார் இந்த பெண்? இந்த தேசத்துடைய பிரதான ஆசாரியன் ஏலி. ஏலியுடைய மருமகள் தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க. புருஷனும் இறந்து போனா, மாமனும் இறந்து போனார். என்ன நடந்துச்சு? இந்த இஸ்ரவேல் தேசத்துல பிரதான ஆசாரியனா ஏலி இருக்கும் பொழுது அவருக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. அந்த 2 குமாரர்களுடைய பேர் ஓப்னி, பினேகாஸ். இந்த 2 பேரும் கர்த்தரை அறியவில்லை, பாவம் செய்தாங்க. வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனம்.
ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள், அவர்கள் கர்த்தரை அறியவில்லை.
ஏலியுடைய பிள்ளைகள் பேலியாளின் பிள்ளைகளாக இருந்தாங்க, பாவத்தின் பிள்ளைகள், பிசாசுடைய பிள்ளைகளாக இருந்தாங்க. துணிகரம். இவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் இவங்க ஜனங்களுக்காக இவங்க தான் பரிஞ்சு பேசணும், பலி செலுத்தணும். ஜனங்கள் பாவம் செய்தால் அவங்கள ஆண்டவருக்குள்ள நடத்த வேண்டிய இவங்களே துணிகரமான பாவத்தை ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவர்கள் செய்தார்கள். ஜனங்கள் எல்லாருமே ஆண்டவருக்காக பலி செலுத்த வரும் பொழுது அந்த பலி செலுத்துவதற்கு முன்பாகவே அந்த இறைச்சியை அவங்க கையிலேருந்து கேட்டு வாங்கினாங்க. அப்போ ஜனங்கள் சொன்னாங்க, கொஞ்சம் பொறுங்க, ஆண்டவருக்கு தேவையான கொழுப்பை நாங்கள் தகனிக்கட்டும், ஆண்டவருக்கு பலி செலுத்தினதுக்கு பிறகு நீங்கள் வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு முன்பாக எங்களுக்கு வேணும். இந்த பலி தான் ஜனங்களை பாவ நிவர்த்தி செய்யக்கூடியது. குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, போஜன பலி, பான பலி, தகன பலி, சர்வாங்க தகன பலி, இது எல்லாமே ஜனங்களை சுத்திகரிக்கிறதற்காக. இதை பரிசுத்தமாக செய்யும் பொழுதுதான் தேவன் அதை அங்கீகரிப்பார், அந்த தேசத்துக்கு ஆசீர்வாதம். பிரதானமான பலியிலேயே, ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய பரிசுத்தமான பலியிலேயே இச்சித்து எடுத்துக்கொண்டார்கள். ரெண்டாவது, அந்த ஆசரிப்பு கூடார வாசல்ல கூடி வருகிற பெண்களோடு பாவம் செய்தார்கள். இதை அந்த தேசத்துல யாராவது கண்டிச்சாங்களா? உபவாசிச்சாங்களா? அவர்களை கட்டுப்படுத்தினாங்கன்னா இல்லை. அந்த தேசத்துல பாவம் கொடிதா இருந்தபடியினால அந்த பெண் சொல்லி பேர் வைத்தாங்க தன் குழந்தைக்கு இக்கபோத். இக்கபோத்துன்னு சொன்னா தேவனுடைய மகிமை விட்டு போனது. தேவஜனமே, இந்த தேசத்தை ஆண்டவர் பெலிஸ்தருடைய கையில ஒப்பு கொடுக்கிறார். பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யுத்தம் நடக்குது. யுத்தத்துல பெலிஸ்தர்கள் கை பலக்குது. இந்த பெலிஸ்தர்கள் பொதுவாகவே இந்த இஸ்ரவேல் ஜனங்களோட இருக்கிற ஆண்டவரை அநேகம் புறஜாதி நாடுகள் அறிந்திருந்தாங்க. இஸ்ரவேலின் தேவன் பெரியவர், ஆனா இப்ப கர்த்தரே ஒப்பு கொடுத்திருக்கிறார். சத்துருக்களை நமக்கு விரோதமா எழுப்பி வர வைக்கிறவரும் கர்த்தர் தான், அவங்கள ஓட வைக்கிறவரும் கர்த்தர் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பெல்லாம் பாவம் செய்யும் பொழுது சத்துருக்களை ஆண்டவரே வர வைக்கிறத நம்ம அநேக இடங்களில் வாசிக்க முடியும். தாவீது கூட இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிடும் பொழுது கர்த்தர் 3 ஆப்ஷன் கேட்பார். நீ பாவம் செய்துட்ட, உனக்கு பஞ்சம் வேணுமா, கொள்ளை நோய் வேணுமா, சத்துருக்கள் கையில் உன்னை ஒப்பு கொடுக்கட்டுமா? இப்போ பெலிஸ்தர்களை கர்த்தரே வர விடுகிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா. இப்போ இவங்க போய் போர் செய்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்னால பெலிஸ்தர்களை எதிர்க்க முடியல. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற உடன்படிக்கை பெட்டி வல்லமையானது. அந்த வல்லமையை கொண்டு வரும் பொழுது இந்த எதிரிகள்லாம் பின்னிட்டு விழுவாங்கன்னு சொல்லி உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர்றாங்க. கர்த்தர் அவர்களோட இராததினால் மேற்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களே 30,000 காலாட்கள் விழுந்து போறாங்க. 30,000 பேர். பெலிஸ்தர்கள் இந்த உடன்படிக்கை பெட்டியை பிடிச்சுக்கிட்டு பெலிஸ்தர்கள் போறாங்க. தேவன் ஒப்பு கொடுத்தார். தேசத்துடைய மகிமை விட்டு போச்சு. தேவஜனமே, இந்த உடன்படிக்கை பெட்டியை தொட்ட பெலிஸ்தர்களுடைய நிலையும் பரிதாபந்தான். அவர்கள் யாரெல்லாம் தூக்கிட்டு போனாங்களோ கடுமையான மூல வியாதியினால தேவன் வாதித்தார். அந்த மூல வியாதி வராதவங்க மரித்து போனாங்க. உயிரோடு இருந்தவங்களுக்கு மூல வியாதி. அவருடைய கூக்குரல் வான பரியந்தம் எட்டுச்சான்.
தேவஜனமே, எந்த இஸ்ரவேல் தேசத்தை தேவன் பார்த்து பார்த்து உருவாக்குனாரோ, பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அழகான தேசம். நான் இந்த ஜனத்தோட என் உடன்படிக்கை பண்ணுவேன், இந்த ஜனங்களை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பேன், கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன், முத்திர மோதிரமாக வைப்பேன். இந்த ஜனத்துக்கு விரோதமாக ஒருவனும் எழும்பி வர முடியாது. உபாகமம் 28:1-14 வரைக்கும் வாசிக்கிறோம். ஒரு வழியா உனக்கு விரோதமாக வருவாங்க, 7 வழியா ஓடுவாங்க. அதை உன் கண்களால் நீ பார்ப்ப. கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று கண்டு பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் பயப்படுவாங்க. அவ்வளவு அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்த இஸ்ரவேல் தேசமும் அந்த எந்த பாவம் தேவனுக்கு அருவருப்போ அதை உள்ள கொண்டு வந்ததுனால கர்த்தரே விலகினார். தேவஜனமே, ஒரு தேசத்திலிருந்து ஆண்டவர் விலக முடியுமா? விலக முடியும். ஒரு சபையிலிருந்து தேவன் விலக முடியுமா? விலக முடியும். எல்லா சபையிலையும் ஆண்டவர் இருப்பாரா? இருக்க மாட்டார். எந்த சபை சத்தியத்தில் கர்த்தருக்கு பயப்படுதோ, எந்த சபை சத்தியத்தில் நடக்குதோ, எந்த சபை தேவனுக்கு பயந்து அவரோட சித்தத்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்குதோ, அந்த சபையில தான் தேவன் இருப்பார். தேவஜனமே, எந்த குடும்பத்தார், எந்த ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுகிறானோ, சங்கீதம் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கலாம்.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள்.
பயத்தோட கர்த்தரை சேவிங்க. இன்னைக்கு அந்த பயம் கிறிஸ்தவ சமுதாயத்தில் குறைஞ்சிக்கிட்டே வருது. தேவ பிள்ளைகள்கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆடைகளில் குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஆலயத்துக்கு போகிறதுல ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஒழுக்கத்தில், சுய ஒழுக்கத்தில், குடும்ப கலாச்சாரங்களில், குடும்பத்துடைய நடைமுறைகளில், ஊழியத்தில், எல்லாவற்றிலும் தேவன் எதிர்பார்க்கிறது ஏனோ தானோன்னு எப்படி வேணால் செய்யட்டுங்கிறது இல்லை. நீ எப்படி வேணால் குடும்பம் நடத்தலாம், எப்படி வேணாலும் வேலை செய்யலாம், இல்லை இப்படித்தான் செய்யணுங்கிறத தேவன் திட்டவட்டமாக வரையறுத்திருக்கிறார். அதனால தான் தேவன் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்தார். தம் பிள்ளைகள் எப்படி வேணால் மனம் போன போக்கில் வாழணும்னு சொல்லி நம்மளை உருவாக்கலை. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பு. நீ செய்கிற வேலையில் பரிசுத்தம் இருக்கணும், நீ நடத்துகிற குடும்பத்தில் பரிசுத்தம் இருக்கணும், உன் பிள்ளைகளை வளர்க்குறதுல தேவனுக்கு பயப்படுற பயத்தில் வளர்த்தணும். இன்னைக்கு அநேகர் சொல்கிறாங்க, அந்த ஊழியக்காரங்க இப்படி இருக்காங்க, இந்த ஊழியக்காரங்க இப்படி இருக்காங்க, அவங்க பிள்ளைங்க இப்படி இருக்கிறாங்க. தேவஜனமே, ஊழியக்காரரவோ ஊழியக்காரருடைய பிள்ளைகளை பார்த்து நடக்கும்படி தேவன் நம்மளை அழைக்கலை. கிறிஸ்துவே நமக்கு முன் அடையாளம். கிறிஸ்துவை பின்பற்றும்படி தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். மனுஷர்கள் உங்களுக்காக மறிக்கலை, மனுஷர்கள் உங்களை யாரும் பரலோகம் கொண்டு போகவே முடியாது. இயேசு தான் வழி, இயேசு தான் சத்தியம், இயேசு தான் ஜீவன். தேவனுக்கு விரோதமான அருவருப்பு உங்க வாழ்க்கையில் இருக்குதா? இன்னைக்கே தேவனோட மகிமை உங்களை விட்டு போய் விடாதபடி அதை அப்புறப்படுத்துங்க. சில பேருக்கு நியாய தீர்ப்பு உடனே வந்துடும், கர்த்தர்ட்ட இருந்து பனிஷ்மெண்ட் உடனே வரும். சில பேருக்கு தாமதிக்கும். அதனால நம்ம நினச்சி கொள்ளக்கூடாது, நான் இந்த பாவம் செய்கிறேனே, லஞ்சம் வாங்குறேனே, இந்த வீட்டை ஏமாற்றி கட்டியிருக்கனே, இந்த காரியங்கள் நான் செய்திருக்கனே, ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. நீங்கள் நினைக்கலாம், உடனே பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டா நம்ம உடனே திருந்திடுவோம். ஒருவேளை ஆண்டவர் தாமதிக்கிறாருன்னா அப்போ தான் ரொம்ப ரொம்ப ஆபத்து. நம்ம மனம் திரும்ப வேண்டியது அவசியம். உன் வேலையில் நீ பரிசுத்தத்தை காத்துக்கொள், உன் குடும்பத்தில் பரிசுத்தமாயிரு, கணவன் மனைவி உறவுல பரிசுத்தம் தேவை. உன் பிள்ளையை வளர்க்குறதுல மனம் போல வளர்க்கக்கூடாது. அன்னைக்கு ஏலி தன்னுடைய பிள்ளைகளை கண்டிச்சிருந்தாருன்னா, சிறு வயதிலேயே நடக்க வேண்டிய விதமாக நடத்தி இருந்தாருன்னா அன்னைக்கு முழு இஸ்ரவேல் தேசத்தில் இவ்வளோ பெரிய பாவம் வந்திருக்காது, இத்தனை பேர் மரிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. தேவஜனமே, ஊழியமாக இருந்தாலும் சரி, தேவனுடைய பார்வையில் கனத்தோட செய்யணும், பயபக்தியோட செய்யணும். அப்போ தான் ஜெபமாக இருந்தாலும் சரி, ஜெபிக்கும்படி ஆலயத்துக்கு 2 பேர் போகிறாங்க. வேதபாரகன் ஜெபிக்கிறான், பரிசேயன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நான் வாரத்தில் 2 தடவை உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தெல்லாம் தசம்பாகம் கொடுக்குறேன், இதோ வந்திருக்கானே ஆயக்காரன், அவனை போல நான் இல்லை, அதுக்காக உங்களை துதிக்கிறேன். சுயநீதி, நான் கரெக்டாக இருக்கிறேன் நினைக்கிறேன் எல்லாமே சுயநீதி தான். தேவஜனமே, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். ஆனால் அந்த ஆயக்காரனும் நான் பாவிங்கிறத ஒப்புக்கொண்டான். கிறிஸ்தவ ஜீவியத்தில் இன்னைக்கு இருக்கிற மகா பெரிய தீங்கே சுயநீதி தான். நான் எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிறேன், அதனால எந்த இடத்துலையும் அவங்க மனம் திரும்புகிறதே இல்லை. தேவஜனமே, இக்கபோத் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துடக்கூடாது. கர்த்தருடைய மகிமை ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து எடுக்கப்பட்டு போயிடக்கூடாது. ஆண்டவோட சமூகத்தில் கொண்டு வாங்க. ஒரு கதையை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு தகப்பனார் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்க வேண்டிய வேகமாக செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சின்ன பையன் ஓயாமல் தொந்தரவு செய்து கொண்டே இருந்தானா. அப்பா எனக்கு அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அதை காட்டுங்க, தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருந்தான். அவங்க தகப்பனார் சற்று நேரம் அவனை தொந்தரவு செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்காக உலக வரைபடத்தை பல துண்டுகளாக கிழிச்சு அவங்க கையில் கொடுத்து, தம்பி அப்பா நான் வேலை முடிச்சுட்டு வரேன், அதுக்குள்ளே இந்த உலக வரைபடத்தை நீ இணைச்சிரு சொல்லிட்டு அந்த வரைபடத்தை கொடுத்துருக்கிறார். அநேகம் நேரம் ஆகும்னு அவங்க தகப்பனார் எதிர்பார்த்தாரு. ஆனால் அந்த சின்ன பையனும் சீக்கிரமாய் அதை சேர்த்து தகப்பன்ட்ட கொண்டு வந்தான். அவங்க தகப்பனாருக்கு மிக ஆச்சரியம், எப்படிப்பா இவ்வளோ சீக்கிரமா இந்த உலக வரைபடத்தை நீ சேர்த்த அப்படிங்கும்போது அந்த சின்ன பையன் சொன்னானா, அப்பா நீங்கள் கொடுத்த உலக வரைபடத்துக்கு பின்னாடி ஒரு மனிதனுடைய படம் இருந்துச்சு. அந்த மனிதனுடைய படத்தை நான் சீக்கிரமாக சேர்க்கும்போது இந்த வரைபடமும் உலகத்தோட வரைபடம் சீராயிருச்சு. தேவஜனமே, எந்த ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையை சீர்படுத்துறானோ அவன் வாழ்க்கை முழுவதும் எல்லாமே சீராக மாறும். நம்ம ஜெபிக்கலாம். எந்த இடத்துல தேவனுடைய மகிமை எடுக்கப்படுவதற்கு நம்ம காரணமாக இருக்கிறோமோ அதை இன்னைக்கு சரிப்படுத்துங்க. மனுஷர்னால நம்ம ஓரங்கட்டப்படலாம், ஆனால் கர்த்தர்னால ஓரங்கட்டப்பட்ட கூடாது. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, தேவன் இந்த செய்தியை கொடுத்தீங்கப்பா. இன்னைக்கு நாங்கள் நினைக்கிறோம் நான் தப்பு செய்கிறேன், ஆண்டவர் மௌனமாக தானே இருக்காரு, அதை இதை தேவன் அனுமதிக்கிறாருன்னு நினைக்கிறோம். இல்லை, காணிக்க போடுற விஷயத்திலிருந்து, ஆலயத்துக்கு போகிற விஷயத்திலிருந்து, ஊழியத்தில் இருந்து, குடும்பத்தை நடத்துவதிலிருந்து, வேலையிலிருந்து, வாழ்க்கை முறையிலிருந்து, சகோதர நேசத்தில் இருந்து, அப்போ எல்லாவற்றிலும் இப்படித்தான் நாங்கள் வாழணும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்கப்பா. ஒருவேளை ஏதாவது இந்த காரியத்தை நாங்கள் மீறும் பொழுது தேவனுடைய மகிமை எங்களை விட்டு கடந்து போவதற்கு காரணமாக மாறிடக்கூடாது. கிருபை தாங்க. ஒருவேளை தேவ ஜனங்களப்பா எதுலெல்லாம் உங்களை விட்டுருக்குறாங்களோ அதை மறுபடியும் தங்கள் வாழ்க்கையை சீரமைத்து கொள்ள உதவி செய்யுங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் உங்களால் கைவிடப்பட்ட நிலை வந்துடக்கூடாது. கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் கர்த்தரோட இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். God bless you.